ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நாம் சிறப்பான நலன்களை பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்கள் நீங்க தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுடைய ராசி பலன்களையோ உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையோ குடும்ப உறுப்பினர்கள் மற்றவர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் பார்க்கறதுக்காக டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ராசி நேம்க்கு இருக்கக்கூடிய நேராக இருக்கக்கூடிய லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போறதுக்கு முன்னாடி சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் செய்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்கள் சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழக்கூடிய இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் மூன்றாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை தசமி தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. மேலும் இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்த்து கொண்டுள்ள யோகம் உங்களுக்கு இப்பொழுது சிறப்பாக அமைந்துள்ளது. ஒன்பதாம் இடத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு தருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல தைரியம் அதிகரிக்கக்கூடிய வகையில் சிறப்பான ஒரு நாளாக அமைப்பெறுதுங்க. எந்த விதமான ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, நீங்க குழப்பமே இருக்க மாட்டீங்க. டக்கு டக்கு டக்குன்ட்டு நீங்கள் முடிவெடுத்து உங்களது தைரியம் காரணமாக காரியங்களில் நீங்கள் நிறைய முடிவுகளை சீக்கிரமாக எடுத்து வெற்றிகளை பெறுவதற்கான யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இந்த டபுள் மைண்டுன்னு சொல்றாங்களா, பண்ணலாமா வேணாமான்ட்டு, அது இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பா இருக்காதுங்க. நல்ல தகவல் இன்றைய தினம் உங்களுக்கு வீடு தேடி வரக்கூடிய யோகம் இருக்குதுங்க. நண்பர்கள் மூலமாக நல்ல அனுகூலமான சாதகமான சூழ்நிலையில் இப்பொழுது உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே நண்பர்கள் உதவி உங்களுக்கு சந்தோஷம் தரும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அந்த தேக்க நிலைகள்லாம் மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு நுணுக்கமான விஷயங்களை இன்னைக்கு கத்துக்கக்கூடிய யோகம் இருக்கு. அதன் மூலமாக சந்தோஷம் கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்குங்க. பிசினஸ்ல கண்டிப்பா நல்ல லாபங்கள் கிடைக்கும். இன்றைய தினம் வியாபாரிகள் முதல்ல மகிழ்ச்சிகள் பெறுங்க. முன்கோபத்தை மட்டும் தவிர்த்து விடுங்கள். முன்கோபத்தினால சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு சர்ப்ரைஸான தகவல் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது இனிய கனவை நிஜமாக்கக்கூடிய வகையில் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க.
இன்றைய தினம் திருமண வரன்கள் உங்களது எல்லாம் தேடி வருங்க, அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது டீனேஜில் செய்த குறும்புகளை உங்களது வாழ்க்கை துணை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி இன்றைய நாளை சிறப்பானதாக குதூகலமாக மாற்ற முயற்சிகளை மேற்கொள்வார். கண்டிப்பாக அது உங்களுக்கு தைரியமான நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் பொழுதுபோக்குகள் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க அதிகமாக ஈடுபாடு கொள்ளக்கூடிய நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எதிர்பாராத சில வாய்ப்புகள் உங்களுக்கு புதிதாக இன்றைய தினம் கிடைக்கலாம், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்துல கூட்டு வியாபாரமாக இருந்தது அப்படின்னா நீங்க உங்களுடைய கூட்டாளிகளுடைய எண்ணங்களை புரிந்து செயல்படுவீங்க. கடன் பிரச்சனைகள் சற்று குறையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் தீருங்க. இன்றைய தினம் நீங்கள் பெரும்பாலான விஷயங்களை முயற்சி செய்து பாருங்கள். ஏன்னா எல்லா விஷயங்களும் நீங்கள் சிறப்பாக வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. தைரியமாக நீங்க எந்த விதமான முடிவும் தைரியமாக எடுப்பீங்க. எனவே கண்டிப்பாக அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய நில பேரங்களை கூட முடிக்கக்கூடிய நிலைமையில தான் நீங்க இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களுடைய தைரியமான முடிவுகள் தான் இன்னைக்கு ஹைலைட்டா இருக்குங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். இன்றைய தினம் உங்களுக்கு நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே கல்யாண கனவுகள் நிஜமாகக்கூடிய யோகம் கூட இருக்கிறதுனால திருமண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது உறவினர்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் தேவையில்லாத விவாதங்களை தவிர்த்து விடுங்கள். அமைதியான மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நமது மிதுன ராசி என்பவர்கள் ரெட் கலரையும் மெரூன் கலரையும் யூஸ் பண்ணலாங்க. இன்றைய தினம் ரெட் அண்ட் மெரூன் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸ் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மேலும் நம்பர் த்ரீ இன்றைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி என்பவர்கள் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் தொட்டது துலங்கும் ஒரு பொன்னான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உங்களது வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் தேக்க நிலைகள்லாம் மாறும். இன்றைய தினம் சூப்பராக வியாபாரம் சூடுபிடித்து மிகச்சிறந்த நல்ல தன லாபத்தை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு சாதகமான நல்ல விஷயங்கள் நடக்கும். நுணுக்கமான சில தொழில்நுட்பங்களை நீங்கள் கத்துக்குவீங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைக்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் நண்பர்களே. எதிர்பாராத வகையில் சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுனால அதை லாபகமாக பயன்படுத்தி வெற்றிகளை பெற முடியும். வியாபாரத்துல கூட்டாளிகளுடைய எண்ணங்கள் புரிந்து செயல்படுவீங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு யாருடனும் வாக்குவாதங்களை தவிர்த்துடுங்க. குறிப்பாக உங்க ரிலேட்டிவ் கிட்ட வாக்குவாதங்களை தவிர்த்து விடுவது நல்லது. அம மனதில் வந்து அமைதி மகிழ்ச்சி கண்டிப்பாக இன்னைக்கு நிறைய இருக்கும். ஏன்னா கடன் சார்ந்த பெரிய பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு குறையிறதுனால பொருளாதார முன்னேற்றம் பெறதுனால கண்டிப்பா இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாளாக உங்களுக்கு அமைதி நண்பர்களே. நிம்மதி பெருகும் நாள்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.